அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே ரொம்பவே சக்தி மிக்கது. 11 நாட்களில் பணம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவாக கல் உப்பை வைத்து செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு உடனுக்குடனேயே நல்ல பரிகாரங்கள் வந்து நமக்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள், அதாவது நம்முடைய தாத்தா பாட்டிகள் எல்லாருமே இந்த உப்பை வைத்து நிறைய வந்து செய்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உப்பு தீபம், உப்பை வைத்து செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கும் நல்ல பலனை வந்து கொடுத்துருக்கு. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது 11 நாட்களில் பணம் வருவதற்கு ஒரு அற்புதமான முறை. இதற்கு நமக்கு தேவையானது வன்னி மரம். இந்த வன்னி மரம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் அப்படின்னு வருது. இது வன்னி மரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதற்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லார்கிட்டேயும் மொபைல் இருக்குது. அதில் போயிட்டு கூகுளில் கூகுள் லென்ஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு மரத்தை பார்த்தீங்க, இது வன்னி மரமா இல்லையா அப்படின்னு சந்தேகம் வந்தது அப்படின்னா அந்த கூகுள் லென்ஸில் அதை அப்படியே ஃபோட்டோவாக எடுங்க. அது கூகுள் கிட்ட சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு காட்டும். வன்னி மரம் அப்படின்னு சொல்லும்போது இலைகள் வந்து ரொம்ப வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அதாவது வேலிக்கத்தான் செடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலைகள் இருக்கும். இது வந்து சிவாலயங்களிலேயும் இருக்கும், விஷ்ணு ஆலயங்களிலேயும் இந்த வன்னி மரம் அப்படின்றது இருக்கும். விஜயதசமி அன்று வன்னி மர பூஜையை நம்ம எல்லாருமே செய்கிறோம். வன்னி மரத்துக்கிட்ட குபேரர் வந்து அந்த அவருடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் அங்கே வச்சதாகவும், அதற்கு பிறகு அந்த ஆயுதங்கள் மட்டும் இல்லாமல் அந்த இலைகளும் தங்கமாக மாறியதாகவும் ஒரு கதை இருக்குது. அதை நாம் வருடா வருடம் அந்த விஜயதசமி என்று அந்த கதை அதை வந்து நாம் பார்க்குறோம். அதுதான் வன்னி மரம். வன்னி மரத்துக்கிட்ட, அதாவது விருட்ச சாஸ்திரத்தில் வன்னி மரத்துக்கிட்ட பல பூஜைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஜயதசமி என்று நம் வீட்டில் இருப்பவர்களுடைய பெயர்கள், கோத்திர நாமங்கள், நட்சத்திரங்கள் எல்லாம் எழுதி அந்த பேப்பரை சுருட்டி அந்த வன்னி மரத்தில் கட்டிட்டு வரணும் அப்படின்னு ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு விஜயதசமி என்று நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு சக்தி மிக்கது வன்னி மரம். நிறைய பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அந்த வன்னி மரத்தில் நாம் இப்போ செய்கின்ற இந்த பரிகாரம் நமக்கு வந்து ரொம்பவே பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த வன்னி மரம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா வீடியோவில், இதுதான் வந்து வன்னி மரம். வன்னி இலைகள் வந்து இப்படித்தான் இருக்கும். சின்ன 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 முட்கள் வந்து அதனுடைய அந்த அதாவது இந்த காம்பு பகுதிகளில் முட்கள் வந்து சின்னதாக இருக்கும். அதை வச்சே நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இது வந்து வன்னி மரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சிவா விஷ்ணு ஆலயங்களில் இருக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னா வெளியில் இருக்குது அப்படின்னாலும் அங்கேயும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். 11 நாட்கள் செய்யணும். காலையில் மட்டும்தான் செய்யணும். எப்பொழுதும் விருட்சங்கள் அப்படின்னு சொல்லும்போது மாலை 6 மணிக்கு விருட்சங்கள் தூங்க ஆரம்பிக்கும். இன்றைய காலகட்டத்தில் எந்த விதமான விஷயங்களும் நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. விருட்சங்கள் கிட்ட போயிட்டு 6 மணிக்கு மேலே அந்த விருட்சங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது, அதில் பூத்திருக்கக்கூடிய இந்த நித்திய மல்லி, இந்த மாதிரி ஜாதி மல்லி, மல்லி இதெல்லாம் மாலை நேரத்தில் பூக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூக்களை எல்லாம் மாலை நேரத்தில் பறிப்பது இதெல்லாம் தவறானது. அந்த செடிகள் நமக்கு சாபம் விடுவாம். எப்படி விடும்? நாம் தூங்கிட்டு இருக்கிறோம், நம்மளை வந்து தினம்தோறும் யாராவது ஒருவர் வந்து எழுப்புறாங்க, நம்ம மேலே தண்ணீர் கொட்டுறாங்க அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் விருட்சங்களும் பஞ்சபூதங்களினுடைய ஆதீனத்தில் இருக்கக்கூடியது இந்த மரங்கள், விருட்சங்கள். அவற்றை நாம் டிஸ்டர்ப் பண்ணும்போது அது வந்து நம்மை கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுக்கும் ஏதோ ஒரு விதத்தில். அதனால் மாலையில் 6 மணிக்கு மேலே செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது, பூக்களை பறிப்பது, இலைகளை பறிப்பது, முக்கியமாக துளசி இலைகளை பறிப்பது, எந்த இலைகளையும் 6 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே நீங்கள் வந்து செய்யக்கூடாது. ஆனால் துளசி பூஜை நாம் செய்கிறோமே, 6 மணிக்கு விளக்கு ஏற்றுறோமே அப்படின்னா அது நம்ம என்ன பண்ணுறோம்? விளக்கு மட்டும்தான் ஏற்றுறோம், தண்ணீரெல்லாம் விடுவது கிடையாது. காலை நேரத்தில் விட்டுடணும். மாலையில் விளக்கு ஏற்றி ஊதுவத்தி ஏற்றி நாம் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த செடிகளை வலம் வருவது, தண்ணீர் ஊற்றுவது, பூக்களை பறிப்பது, பத்திரங்களை பறிப்பது இதெல்லாம் 6 மணிக்கு மேலே செய்யக்கூடாது. நாளெல்லாம் டைம் இருக்குது. நாம் வந்து பிளான் பண்ணி முன்னாடியே எல்லாத்தையும் செய்து முடிச்சுடணும். இந்த விருட்ச சாஸ்திரத்தில் விருட்ச பூஜையை சொல்லும் முன்பாக இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருந்தால் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா விருட்சங்களை வந்து நாம் துன்பப்படுத்தக்கூடாது. அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கண்டிப்பாக நல்ல பலனையும் தரும். அதே சமயத்தில் நாம் இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அந்த வினை அப்படின்றது நமக்கு திரும்பவும் வரும், அதில் சந்தேகம் கிடையாது. இப்போ நம்ம மேட்ருக்கு வரலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா உப்பு மற்றும் எள், கருப்பு எள் தான் எடுத்துக்கணும். வெல்லமும் இதில் எடுத்துக்கணும். நான் வந்து இந்த வீடியோவை இதற்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன். இன்னொரு வீடியோவும் சொல்லியிருந்தேன், வெல்லம் வச்சு வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றையும் கலந்து நீங்கள் வந்து அதாவது அந்த விருட்ச சாஸ்திரத்தில் 3 விதமான பூஜைகள். ஒன்று இந்த உப்பு எள்ளு, அடுத்து உப்பு எள்ளு வெல்லம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த மூன்றையும் கலந்து நீங்கள் செய்யும்போது இன்னுமே அதிகமான ரிசல்ட்டும் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க, வெள்ளை எள் எடுக்கக்கூடாது, கருப்பு எள்ளு தான் எடுக்கணும். வெல்லம் எடுத்துக்கணும். வெல்லம் சொல்லும்போது நாட்டு சர்க்கரையா அப்படிலாம் சந்தேகம் வரும், அதெல்லாம் வேண்டாம். சாதாரணமாக நாம் பயன்படுத்துகின்ற வெல்லம். இது எல்லாத்தையும் கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தினம்தோறும் காலையில் குளிச்சுட்டு கோவிலுக்கு போங்க. அங்கே இந்த மரம் இருக்கும். கொஞ்சம் வந்து அதனுடைய அந்த வேர்கள் அப்படின்னும் போது மண்ணெல்லாம் தோண்டிட்டு போடக்கூடாது. அப்படியே வேர் பகுதியில் வந்து அப்படியே மண் மேலே போட்டுடணும், செடிக்கிட்ட போட்டுடணும். ஒரு விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு கடுகு எண்ணெயில் ஏற்றணும். அதனுடைய சுடர் வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும். 2 திரிகள் ஒன்றாக போட்டு ஏற்றணும். அங்கே இருக்கக்கூடிய அகலை எடுத்துக்கலாம். அதில் வந்து திரி போட்டு, பஞ்சு திரி போட்டு கடுகு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அது வந்து கிழக்காக பார்க்கணும். அந்த மரத்தை வந்து 11 முறை வந்து வலம் வரணும். இப்படியாக 11 நாட்கள் காலையில் செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது ஏதோ ஒரு விதத்தில் அந்த 11 நாட்கள் முடிவதற்கு உள்ளாகவோ அல்லது 11வது நாளோ உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தான் தீரும். அதில் மட்டும் சந்தேகமே கிடையாது. ஆனால் ஜாதகத்தில் ரொம்ப மோசமான நிலை இருக்குது அப்படின்னாலும் 11 நாள் இல்லை அப்படின்னாலும் 12 13 நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து தான் தீரும். செய்து பாருங்கள். ஆனால் விருட்சமே இல்லைங்க, இந்த விருட்சமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. ஏன்னா ஒவ்வொரு விருட்சங்களுக்கும் அதற்கே உண்டான ஒரு தன்மை அப்படின்றது இருக்குது. ஆலமரம், அரச மரம், அசோக மரம், இந்த மாதிரி இந்த வன்னி மரம் எல்லாத்துக்குமே அததுக்கு உண்டான அந்த தன்மை அப்படின்றது வந்து இருக்குது. அதனால் அந்த தன்மை இருக்கும்போது அந்த மரத்துக்குத்தான் நாம் பூஜை செய்யணும். அதை விட்டு வேற செய்யும்போது நமக்கு எந்த பலனையும் அது கொடுக்காது. அதனால் இந்த பூஜையை அந்த விருட்சம் இருப்பவர்கள் மட்டும் செய்யுங்கள். இல்லாதவர்கள் நிறைய பூஜைகள் இருக்குது நம்ம சேனலில், நம்ம வந்து செய்யலாம். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.